இங்கிருந்தாலும் ட்ரெயின் எப்போவுமே இருக்குங்க. நம்ம எர்ணாகுளத்துலேருந்து ஈரோடுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. கரூருக்கு ஒரே ட்ரெயின் இருக்குது, காரைக்கால் மட்டும். பாருங்கள் இன்ஜின் தலை எப்படி நிற்குதுன்னு. கரெக்டாக 11:20ங்க, டைம் இல்லை. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பூட்ஸு நிற்கிது பாருங்கள், பூட்ஸு. சார் ட்ரெயினை பார்த்தால ஒரு ஆசைங்க ஏறணும்னு. பாலக்காட்டிலையும் கூட்டம் இருக்குங்க, கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். அடுத்து கோழிக்கூடு. கூட்டம் இங்கே எவ்வளோ இருக்குன்னு தெரியலிங்களே, பார்ப்போம். பிளாட்ஃபாரம் அங்கிட்டு வருதுங்க. கரெக்டாக 11:20க்கெல்லாம் வந்துருச்சுங்க பாலக்காடு. கரெக்டாக பாலக்காடு போர்டு பாருங்கள். இந்த சைடு தாங்க வருது பிளாட்ஃபாரம். கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டம் தாங்க, செம்மையாக இருக்கும் கூட்டம். ஃபுல்லாக ஏறுவாங்க. போண்டா பஜ்ஜியெல்லாம் விற்கிறாங்க. நம்ம சாப்பிடுவோம், பசிக்குது வேறு. மக்களை பாருங்கள், கேரளாவோட விளைநிலம் அரிசி போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க ஊர் வந்து வேறு லெவலு. எல்லாம் மரம் செடியெல்லாம் அழிக்காமல் அப்படியே வச்சுருக்கனால செம்மையாக வச்சுருக்காங்க ஊரை. ஜங்ஷன் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. ஆடம்பரமெல்லாம் இல்லைங்க, மரத்தையும் வெட்டல. சூப்பராக இருக்குது ஊர். சிவனேன்னு இருக்காங்க பாவம். டீப் இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பிளேஸு பார்க்க. சூப்பர் பிளேஸுங்க. எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணுங்கம்மா நண்பர்களே. ஆனால் தென்னை மரங்க, தென்னை மரம்லாம் ஊறுபட்ட தென்னை மரம் இருக்குது.
இப்போ தென்னை மரம்லாம் ஊருப்பட்ட தென்னை மரம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பச்சை பசேர்னு ஊர். கரூரில் வந்து மாயனூர் தவிர வேறு எங்கேயுமே பச்சை பசேர்னு இருக்காது. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்த ஸ்டாப் வந்து ஒட்டப்பாளையமுங்க. 11:50 வரும். ட்ரெயின் குலுங்கி குலுங்கி போகுதுங்க. அதனால தான் மொபைல் கரெக்டாக பிடிக்க முடியல. பரவாயில்லைங்க, இந்த ஹில்ஸ்லேயும் ட்ரெயின் இவ்வளோ வேகம் போகுது. ஓரளவுக்கு வேகம் போகுதுங்க, ஆனால் அவ்வளோக்கு வேகம் போகல. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வேறு லெவலுங்க. எல்லாமே பயிர் தாங்க. கரெக்டாக மணி 11:50ங்க. வண்டி ஒட்டப்பாளையம் வந்துருச்சு. களி ரொம்ப களி ட்ராக்கு செம்ம சவுண்டுங்க. ஒட்டப்பாளையம் நானே வந்தது இல்லைங்க, நானே இப்போ தான் மொதல் தடவை வரேன். ஒட்டப்பாளையம் சூப்பராக இருக்குங்க. மங்களூர் போகிற ரூட்டு வந்து செம்மையாக இருக்கும். மலைப்பகுதியாக இருக்குது எல்லாமே. எல்லா நண்பர்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. ஆனால் இங்கிட்ட ஜங்ஷன் எல்லாம் ரொம்ப சிம்பிளாக கட்டியிருக்காங்கல்ல, ரொம்ப ஆடம்பரமெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே வாங்கி இது சாப்பிட்றதாங்க அதிகம். ஒரு வடை 15 ரூபாங்க, ரெண்டு வடை 30 ரூபா. செம்ம ரேட்டு. சாப்பாடு செம்ம ரேட்டு, 100 ரூபாங்க. சாப்பாடு 100 ரூபா, வடை ஒன்று 15 ரூபா, ரெண்டு வடை 30 ரூபா, ஜோடி 30 ரூபாங்க. ஒட்டப்பாளையம் ஜங்ஷன் கரெக்டாக 11:50க்கு வந்துருச்சுங்க வண்டி. சாரிங்க, ஒட்டப்பாளையம் ஸ்டாப். சும்மா சின்ன ஸ்டாப்பு தாங்க, ரொம்ப பெரிய ஸ்டாப் இல்லை. களி மங்களூர் வனப்பகுதிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சீதனூர் பக்கத்தில் செம்மையாக இருக்குங்க ஊர், அவ்வளோ அழகான பிளேஸ். களி இந்த மாதிரி எல்லாம் ட்ரெயினில் வந்ததாங்க சூப்பராக இருக்குது.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்க. எல்லாமே நெல் தாங்க. இந்த கும்கி படத்தில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நெல் தான். ஃபுல்லாக நெல் தான் போட்டிருக்காங்க. பாதி சைடு மலை மறைச்சிக்கிச்சுங்க, பாதி சைடு நெல் போட்டிருக்காங்க. அறுவடை காலம் வந்துருச்சுங்க. சவுண்டு தான் வேறு லெவல். எல்லாமே நெல் வந்து சைஸு கம்மிங்க. நம்ம ஊரை விட இது ரொம்ப கம்மியாக இருக்குது ஹைட்டு. எல்லாமே ப்ரைவேட்டு விதை தாங்க. பல மொத போட்ட விதையெல்லாம் எதுவுமே இல்லை. பழக்கொலை முட்டிங்காலுக்கு கீழே தாங்க வருது நெல். சீதனூருக்கு முன்னாடி வண்டி போயிட்டுருக்குங்க. செம்மையாக இருக்கும் பாருங்கள் பிளேஸ். இந்த மாதிரி மலைப்பகுதியில் போகிறதுக்கு ட்ரெயினில் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் நேரில் பார்க்க பக்காவாக இருக்குங்க. மலை, வயல், நாற்று செம்மையாக இருக்குது, சூப்பராக. அந்த சவுண்டு தாங்க, அந்த வயல் நாற்று சவுண்டு வேறு லெவல். ஐயோ பேசஞ்சிருங்க, செம்ம உருட்டு உருட்டுது மலைப்பகுதியில். வணக்கம். வண்டி பாருங்கள், சூரனூர் தாண்டி போயிட்டுருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கரெக்டாங்க சூரனூர் தாண்டி இப்போ தாங்க ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டுருக்கு. பிளேஸு வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க. கேரளா கர்நாடகா பார்டருங்க சூரனூர் தாண்டினோடனே.
ഹലോ വിനോദേട്ടാ, ഡ്യൂട്ടി ഉണ്ടോ ഇന്ന്?
நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க, கர்நாடகாக்குள்ளே போயிடுவோம் நம்ம.
ഇപ്പം നിൽക്കുന്ന ആളുടെ പേരെന്താണ്?
இங்கே பாருங்கள் ஒக்கா மக்கா வேறு லெவலாக இருக்குங்க,
ആളെ നമ്പറുണ്ടോ? നമ്പറുണ്ടോ?
சூப்பராக இருக்குங்க பிளேஸு.
മോട്ടോർ ഓഫ് ചെയ്യാൻ പറയാനാണ് ആളെ വിളിച്ചിട്ട് കുറേ.
இன்னும் அந்த சுரங்க வழி பாதையெல்லாம் இருக்குங்க. உள்ளே நரியெல்லாம் இருக்குமா சொன்னாங்க. நரி யானை அதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாங்க, நம்ம அதிர்ஷ்டம் இருந்தால் பார்க்கலாம் கண்டிப்பாக.
ആ മോട്ടർ രണ്ടും ഓഫ് ചെയ്യാൻ പറയുന്നു. എന്നിട്ടൊന്ന് വിളിക്കണം. അവിടെ ട്രീറ്റ്മെന്റ് പ്ലാന്റ് അവിടെ ആള് വന്നിട്ടുണ്ട് സർവീസ് ചെയ്യാൻ.
இவனுக்கு வேறங்க ஏதோ ஒரு மொழியில் புரியாத மொழியில் கத்திட்டு வராங்க.
കോഴിക്കോടാ.
நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் பற்றி இங்கே கூட கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பாருங்க. அங்கெல்லாம் தேக்கு மரம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. இன்னும் போக போக இன்னும் ஹீல்ஸு செம்மையாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. காட்டு வழி பாதைங்க. சுரங்க வழி வந்தோடனே நான் எடுத்து பாடுறேங்க. சுரங்க வழி பாதை கொஞ்சம் தூரத்தில் வந்துடும்.
பாருங்க, அப்படியே வர வர பட்டாம்பிங்க ஸ்டாப்பு, பட்டாம்பி ஸ்டாப்பு மலைக்குள்ளே இருக்குங்க. பாருங்க இந்த ஸ்டாப்பு தாங்க வேறு லெவல். பட்டாம்பி ஸ்டாப்பு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, கேரளா பார்டரை தாண்ட போகிற கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. லாஸ்ட்டு கோழிக்கோடு தான், அதுக்கப்புறம் கர்நாடகா டிஸ்ட்ரிக்ங்க.
ഹലോ, ആ ഏട്ടാ, മോട്ടോർ ഓഫ് ചെയ്യും, മോട്ടോർ ഓഫ് ചെയ്യും.
வீடு பாருங்கள், இங்கே எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க.
ആ രണ്ട് താത്തിക്കിട്ടോ.
வீடு சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க. வீடு செம்ம.
ഓഫ് ചെയ്തിട്ടൊന്ന് വിളിക്കട്ടോ. എന്നിട്ട് വേണം അവിടെ. ഓക്കെ.
அங்கே பாருங்கள், சர்ச்சு எதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக வச்சுருக்கீங்க. இவங்க ஃபஸ்ட் டைம் இயற்கை தாங்க அழகாக வச்சுருக்காங்க. வீடெல்லாம் அழகாக கட்டல, இயற்கை அழகாக இருக்கிறதுனால வீடும் அழகாக தெரியுதுங்க. ஃபுல்லாக பாருங்கள், கண்ணு கெட்டின தூரத்துக்கு மரம் செடி தான். மாடி வீடு அது மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. செம்மையாக இருக்குது. தேசிய கொடி பறக்குது பாருங்கள். நம்ம மக்கள் இதே மாதிரி நினச்சாங்கன்னா ஊருக்குள்ள இந்த பூமியே சூப்பராக இருக்குங்க. நம்ம ஆளுங்க என்னென்னா இருக்கிறது இல்லாத எல்லாத்தையும் அழிச்சிட்ருக்காங்க. ஆய் மக்களை, கரெக்டாக 1 மணிக்குங்க சூரனூர்லேருந்து கிளம்பி பட்டாம்பி வந்திருக்கு வண்டி. வண்டி கொஞ்சம் செம்ம ஸ்பீடு தாங்க. ஆனால் ரொம்ப ஸ்பீடு சொல்ல முடியாது, இந்த ஃபாரஸ்ட்டுக்கு ஓரளவு ஸ்பீடு வருதுங்க. இங்கே பாருங்கள் கேரளா மக்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. பேசஞ்சருங்க, அதனால தான் ரொம்ப ஸ்லோவாக போகுது. களி பட்டாம்பி ஸ்டாப்புங்க. அவ்வளோதாங்க, ட்ரெயின் ஒரே ஒரு நிமிஷம் தான் நிற்கும், உடனே எடுத்துருவாங்க. களி காலையில் கொல்லி 6 மணிக்கு ஏறுனா ஈவினிங் 7 மணிக்கு தாங்க மங்களூர் போய் சேரும் இந்த வண்டி. கரூரில் காலைல 6 மணிக்கு, ஈவினிங் 7 மணிக்கு நம்ம நைட்டுங்க, அதான் நைட்டு 7 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துடலாம் மங்களூர்.
கரெக்டாக 12 மணி நேரங்க.
மச்சம் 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 கோன்மா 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 भूख लगी पापा को मेरे।
மக்களே கரெக்டாக அந்த வண்டி பாருங்கள், மங்களூர் வண்டி குட்டிபுரம் தாண்டி போயிட்டுருக்குங்க. எல்லாம் பாக்கு மரம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே பாக்கு மரம் போட்டிருக்காங்க. கர்நாடகா சைடு இப்போ கொட்டைப்பாக்கு அதிகமாக போடுவாங்க. குட்டிபுரம் தாண்டி போயிட்டுருக்கு வண்டி. செம்ம ஃபாரஸ்ட்டுங்க, செம்ம ஃபாரஸ்ட்டு. இங்கே பாருங்க, ஒக்கா மக்கா வேற லெவலுங்க, செம்மையாக இருக்குது, செம்ம அழகுங்க. அதே மாதிரி காற்று ஜிலு ஜிலுன்னு அடிக்குது, வேற லெவலாக. வண்டி கரெக்டாக குட்டிபுரம் அந்த இடத்த தாண்டி போயிட்டுருக்குங்க. இல்லை பேசஞ்சர்னால பொறுமையாக தாங்க போகும். அடுத்து வந்து இதுங்க கோழிக்கூடுங்க, லாஸ்ட்டு கோழிக்கூடு. கோழிக்கூடு அங்கிட்டு போன உடனே கர்நாடகா பார்டர் வந்துடும். எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாருங்கள், வேற லெவலுங்க. ஆனால் வீடு கட்டியிருக்காங்க, மரத்துக்குள்ளே கட்டியிருக்காங்க. அது வீடுன்னே கொஞ்சமாக தாங்க வெளியே தெரியுது. மரத்தை அழிக்காமல் உள்ளேயே கட்டியிருக்காங்க. நம்ம மனுஷங்க என்னென்னா வேர் பூந்துருன்றாங்க, இங்கெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்றாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே இயற்கை பச்சை பசேர்னு இருக்குங்க. இங்கே பாருங்கள், அழகான ஒரு பாருங்கள் ஏரி பாருங்கள், ஏரி சுற்றி மரத்தை பாருங்கள். செம்மையான ஒரு அழகான பாதை, சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. மரமெல்லாம் இருக்கவே பலாப்பழ மரமெல்லாம் இன்னும் அதிகமாக வருங்க. அவ்வளோதாங்க, இந்நேரம் ஃபாரஸ்ட்டு டீப் ஃபாரஸ்ட் ஆயிடுச்சுங்க. கோழிக்கூடு நெருங்க நெருங்க ஃபாரஸ்ட் ஆகுது. இங்கே பாருங்கள் பாக்கு மரம் எல்லாமே தேக்கெல்லாம் இருக்குங்க. தேக்கு வந்து ரொம்ப இதாக இப்போ கரண்ட் வேலியெல்லாம் போட்டிருக்காங்க தேக்குக்கு. போய் தொட்டோம்னா கரண்ட் ஷாக்கு தான் கன்ஃபார்முடு. ஃபுல்லாக பாக்கு எல்லாமே இருக்குங்க, இங்கே இல்லாத ஒன்றுமே இல்லை. பாருங்கள் வீடு எங்கே கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? உள்ள மரத்தை அழிக்காமல் கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறக்கு. காற்று தாங்க, இயற்கையான காற்று, ஜிலு ஜிலு ஜிலுன்னு அப்படியே சூப்பராக அடிக்குதுங்க. என்னதான் வெயில் அடித்தாலும் அந்த காற்றுக்கு வெயில் தெரியலங்க. பாருங்க, இதை பாருங்க மக்கா, வேற லெவல் சம்பவங்க. இதாங்க நம்ம மங்களூர் போகிற வழி. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? எல்லாமே பச்சை பசேர்னு இருந்தா. நம்ம தமிழ்நாடு ஒரு நாள் இது மாதிரி பார்க்கணுங்க, ஆசை தான்.
ஃபுல்லாக இங்கிட்ட ரொம்ப டீப் ஃபாரஸ்ட் ஆயிடுச்சுங்க, எல்லாமே மலை. சூப்பராக இருக்குது. செம்ம பிளேஸுங்க, ஆனால் சரியான பிளேஸு. இல்லைங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக ட்ரெயின் வளைஞ்சு போகுது. இப்போ ஒரு ட்ரெயின் ஆப்போசிட்டில் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். செம்மையாக இருக்குங்க. ட்ரெயின் ட்ராக் பாருங்கள் எவ்வளோ சூப்பரு. இதாங்க ஜங்ஷனுங்க. இப்படி வளைஞ்சு போய் நிற்கணும். ஃபாரஸ்ட்டில் டீப் ஃபாரஸ்ட்டுங்க, அதனால் இப்படி தான் இருக்குது ஜங்ஷனு. இது சரியான வளைவு, சரியான வளைவு. குட்டிப்புறம் சரியான வளைவுங்க ஜங்ஷனு. அப்பா இந்த ஸ்டாப் நேம் வந்து குட்டிப்புறங்க. ஹாய் மக்களே வணக்கம். கரெக்டாக வண்டி கோழிக்கோடு வந்துட்டோங்க. கரெக்டாக 2:30 மணிக்கு கோழிக்கூடுங்க. வண்டி செம்ம லேட்டுங்க, அரை மணி நேரம் லேட்டு. கரெக்டாக கோழிக்கூடு வந்துட்டோங்க. பாருங்கள் கேரளாவில் எவ்வளோ நீட்டாக இருக்குது. அவ்வளோக்கு பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் இல்லைங்க, சின்ன சின்ன பில்டிங் இருக்குது. பட்டு சாக்கடை எதுவுமே இல்லை, செம்ம நீட்டாக வச்சுருக்காங்க. சாக்கடைங்கிறது பேருக்கே இடம் இல்லைங்க. கோழிக்கூடு கரெக்டாக 2:30க்கு வந்துருச்சுங்க இந்த வண்டி. யாராவது மங்களூர் கோழிக்கூடுலேருந்து போகணுன்னா கரெக்டாக 2:10க்கு வந்துடுங்க. 2:30க்கு ஆன் டைமுங்க. கரெக்டாக வந்துட்டு அப்படி தலைவர். சூப்பராக இருக்குங்க ஊர், அருமையாக இருக்குது ஊர்.
கரெக்டாக மங்களூர் இந்த வண்டி 7 மணி தாங்க போகுது. 7 மணி கரெக்டாக மங்களூர் போயிருங்க. கரூரில் காலைல 6 மணிக்கு ஏறி நைட்டு 7 மணிக்கு மங்களூர் போகுதுங்க. 12, 12.5 மணி நேரங்க. செத்துருவனுங்க. வெறும் 180 ரூபாவில் வரணுன்னா அன்ரிசர்வில் ஏறிக்குங்க. இல்லை கொஞ்சம் சௌகரியமாக வரணுன்னா புக் பண்ணி வந்துக்குங்க. புக் பண்ணால் 500 ரூவா வருங்க, அவ்வளோதான். என்ன ஒரு 200 300 ரூவா சேர்த்தி வருங்க புக் பண்ணால். இது மாதிரி வந்தீங்கன்னா ஒரு வெறும் 185 ரூபா தான். நம்ம எப்பயுமே அன்ரிசர்வ் தாங்க. புக் பண்ணுறதுக்கெல்லாம் காசு நம்மக்கிட்ட இல்லை. கோழிக்கோடு ஜங்ஷனை பாருங்கள். சும்மா ரொம்பலாம் பெரிய ஜங்ஷன் இல்லைங்க, ஓரளவுக்கு. ஹாஸ்பிட்டலுங்க. கோழிக்கோடு சிட்டியே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு நார்மலாக தான் இருக்குது சிட்டி. எதுவுமே நம்ம ஊர் பைபாஸ் எல்லாம் கிடையாதுங்க. இங்கே ஒன் வே தான். ஒன் வேவும் சின்னதாக தான் இருக்கும். கோழிக்கோடுங்க. அடுத்து பெரிய ஸ்டாப்பு கானூர். அது 4 மணிக்கு தாங்க வண்டி போகும். கரெக்டாக 2:30 மணிக்கு ஆன் டைம் வந்துட்டான். இதுக்கப்புறம் வண்டி ஸ்பீடு போகுங்க. கர்நாடகா பார்ட்ரு. கோழிக்கோடு ஜங்ஷன் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாதுங்க. நம்ம திருப்பூர் ஜங்ஷன் மாதிரி. நம்ம ஊர் திருப்பூரில் எப்படிங்க 2 பிளாட்ஃபாரம் இருக்குது, அதே மாதிரி தாங்க இது. இதில் நடுவில் ஒரு இது இருக்குங்க. மொத்தம் 4 பிளாட்ஃபாரம், 5 இருக்குது. அது வந்து சும்மா யூசேஜுங்க. மொத்தம் 4 பிளாட்ஃபாரம். டீ காப்பி கூட வராதுங்க இப்போ. பிளாட்ஃபாரம் அங்கிட்டு வந்துருச்சு போல். டீ காப்பி குடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். கரெக்டாக 2:30க்கு ஆன் டைம் வந்துருச்சுங்க கோழிக்கோடு. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ட்ரெயின் எல்லாம் ஆன் டைமில் இருந்துகிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள், அந்த சைடு ஒரு ட்ரெயின் ஒன்று வருது பாருங்கள், செம்மையாக. அப்படியே தலைவன் சூப்பராக வர்றாரு பார்த்தீங்களா?